Hyperlipidemia என்பது என்ன? Hyperlipidemia என்பது நமது இரத்தத்தில் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு, VLDL, LDL அளவுகள் அதிகரிப்பதும் HDL அளவுகள் குறைவதும் ஆகும். எக்ஸஸான ஒரு கொலஸ்ட்ரால் இருக்கிறப்ப அந்த லிப்போபுரோட்டீன் அந்த கொலஸ்ட்ரால் எடுத்துட்டு போறது என்ன பண்ணுதுன்னா, அந்த கொலஸ்ட்ராலை ரத்த குழாயின் சுவற்றில் படிய செஞ்சு ரத்த குழாயினுடைய பிளட் ஃப்ளோவை தடுக்கிறது. இதனால் ஆர்கனுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டமானது தடைபட்டு அந்த ஆர்கன் வந்து இஸ்கீமியா, அதாவது டேமேஜ் வருது. Hello, I am Dr. Chinnasamy, general physician, Sri Ramakrishna Hospital. நான் இப்பொழுது நம் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் மற்றும் இந்த கொலஸ்ட்ரால் அதிகரிப்பை பற்றி நான் பேசப் போகிறேன். அதாவது hyperlipidemia. Hyperlipidemia என்பது என்ன? Hyperlipidemia என்பது நமது இரத்தத்தில் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு, VLDL, LDL அளவுகள் அதிகரிப்பதும் HDL அளவுகள் குறைவதும் ஆகும். இப்பொழுது இந்த கொழுப்பு வகைகளில் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு வகைகள் இரத்தத்தில் தனியாக டிரான்ஸ்போர்ட் ஆகாது. இதை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு டிரான்ஸ்போர்ட் செய்ய VLDL, HDL, LDL என்ற லிப்போபுரோட்டீன் கொழுப்பு கடத்திகள் தேவைப்படுகிறது. இதனால் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவு இரத்தத்தில் அதிகரிக்கும் பொழுது VLDL, LDL அளவும் அதிகரிக்கிறது. அதே வேளையில் HDL அளவும் குறைகிறது. நாம் இப்போது கொழுப்பு கடத்திகள், அதாவது லைப்போபுரோட்டீன் பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதில் ஃபர்ஸ்ட் முதல் ஒன்று வெரி லோ டென்சிட்டி லைப்போபுரோட்டீன், அதாவது VLDL. இந்த VLDL நம் லிவரில் இருந்த ட்ரைகிளிசரைடை எடுத்துக்கொண்டு நம் உடலில் மற்ற பாகங்களுக்கு எடுத்து செல்கிறது. இந்த VLDL அவ்வளவாக ஆபத்தை விளைவிக்க கூடியாத லைப்போபுரோட்டீனாக இருப்பதால் பெரிய ஒரு ஆபத்து அதில் வர்றதில்லை. ஸோ அதனால அதை நம்ம விட்டுறலாம். அடுத்தது லோ டென்சிட்டி லைப்போபுரோட்டீன். ரொம்ப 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 முக்கியமான கொழுப்பு கடத்தி ஆர் லைப்போபுரோட்டீன் இதுதான். இது வந்து நம்ம லிவரில் இருக்கிற கொலஸ்ட்ராலை எடுத்துக்கிட்டு அது பெரிஃபெரிக்கு எல்லா ஆர்கனுக்குமே போய் நார்மல் ஒர்க்கும் செய்யுது. நார்மல் ஒர்க்னா அந்த உள்ள இருக்கிற கொலஸ்ட்ரால் எடுத்துக்கொண்டு போய் செல்வால் சிந்தசிஸ்க்கும் கொடுக்குது, ஹார்மோன் ப்ரொடக்ஷனும் கொடுக்குது, பைல் செக்ரேஷனுக்கும் பைல் சிந்தசிஸ்க்கும் கொடுக்குது. அதே மீறி இது வந்து நார்மலான கொலஸ்ட்ரால் லெவல் இருந்தா, if suppose எக்ஸஸான ஒரு கொலஸ்ட்ரால் இருக்கிறப்ப அந்த லிப்போபுரோட்டீன் அந்த கொலஸ்ட்ரால் எடுத்துட்டு போறது என்ன பண்ணுதுன்னா, அந்த கொலஸ்ட்ராலை ரத்த குழாயின் சுவற்றில் படிய செஞ்சு ரத்த குழாயினுடைய பிளட் ஃப்ளோவை தடுக்கிறது. இதனால் ஆர்கனுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டமானது தடைபட்டு அந்த ஆர்கன் வந்து இஸ்கீமியா, அதாவது டேமேஜ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், பிரெயினுக்கு போகிற ரத்த குழாயை தடுத்தால் அங்கே வந்து பிரெயின் ஸ்ட்ரோக், ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாயை தடுத்தால் அது வந்து ஹார்ட் அட்டாக் என்று சொல்கிறோம். ஸோ அதனால் நாம் எல்டிஎல் லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீனில் ஒரு bad cholesterol plus another important ஒரு கொலஸ்ட்ரால் வந்து ஹெச்டிஎல் ஹை டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன். இது வந்து குட் கொலஸ்ட்ரால். இதனுடைய வேலை என்னன்னா பெரிஃபெரி ரத்த குழாயில எக்ஸஸாக இருக்கிற கொலஸ்ட்ராலை எடுத்துக்கிட்டு அது லிவரில் கொண்டாந்து கொடுத்துருது. ஸோ அதனால அங்கே கொலஸ்ட்ரால் லெவல் குறைஞ்சிருது. ஸோ இது வந்து good cholesterol. So LDL bad cholesterol, HDL good cholesterol. அதனால பொதுவாக சம்மரைஸ் பண்ணி சொல்லணும்னா hyperlipidemia என்பது நம்ம ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளில் கொலஸ்ட்ரால் அதிகமாவது, ட்ரைகிளிசரைடு அதிகமாவது, அதை கேரி பண்ணிட்டு போற விஎல்டிஎல் அதிகமாகிறது, அது not bad, not good, not bad cholesterol. அதனால அதை நம்ம விட்டுறோம். பிளஸ் எல்டிஎல் அதிகமாகிறது, இதெல்லாம் அதிகமாகிற சைமல்டேனியஸாக நல்ல கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது, எல்லாம் சேர்றதுக்கு பேர் தான் hyperlipidemia.